அதிகாலை செபம். கிறிஸ்தவன் அதிகாலமே எழுந்தவுடனே மிகுந்த பக்தியோடேயும் வணக்கத்தோடேயும் கைகுவித்து முழங்காலிலிருந்து ஏக சர்வேசுரனை தியானித்துச் சொல்லத்தக்கதாவது: தானாய் அனாதியுமாய் சரீரமில்லாதவருமாய் அளவில்லாத சகல நன்மை சுரூபியுமாய் ஞானத்தினாலேயும் பலத்தினாலேயும் காரணத்தினாலேயும் எங்கும் வியாபித்திருக்கிறவருமாய் எல்லாவற்றிற்கும் ஆதி காரணமுமாய் யாவருக்கும் கதியுமாய் பொல்லாதவர்களை நரகத்திலே தள்ளி நல்லவர்களுக்கு மோட்சங் கொடுக்கிறவருமாயிருக்கிற பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து என்னும் மூன்றாட்களாயிருந்தாலும் ஒரே சர்வேசுரனாயிருக்கிற என் ஆண்டவரே, தேவரீர் மாத்திரம் மெய்யான தேவனாயிருக்கிறபடியினாலே உமக்கு மாத்திரம் செய்யத்தக்க தேவாராதனை உமக்கே பண்ணுகிறேன். சர்வேசுரனாலே உண்டாக்கப்பட்ட புத்தியுடைத்தான வஸ்துகளுக்குள்ளே மேலானவர்களாயிருக்கிற அர்ச்சிய சிஷ்டமரியாயே, நீர் மோட்சவாசிகள் யாவரையும் பார்க்க எண்ணப்படாத நன்மைகளினாலே அதிசயித்து சர்வலோகத்துக்கும் இராக்கினியாயிருக்கிறதினாலேயும் எப்பொழுதும் பரிசுத்த கன்னிகையாயிருந்து மெய்யான சர்வேசுரனும் மெய்யான மனிதனும் ஒன்றான சேசுநாதருக்கு திவ்ய மாதாவாயிருக்கிறதினாலேயும் சகல அர்ச்சிய சிஷ்டவர்களுக்கும் செய்யத்தக்க சாதாரண வணக்கத்தை பார்க்க உமக்கு மாத்திரமே விசேஷ வணக்கம் செலுத்துகிறேன். சகல மோட்சவாசிகளே, சர்வேசுரனை முகமுக தரிசனமாய் தரிசித்துக் கொண்டு ஆண்டவருக்கு உகந்தவர்களாயிருக்கிறபடியினாலேயும் நன்மையிலே நிலை கொண்டவர்களாய் இருக்கிறபடியினாலேயும் உங்களுடைய வேண்டுதல் மன்றாட்டுகளினாலே சர்வேசுரன் உங்களைக் கொண்டு எங்களுக்கு அநேக சகாய உபகாரங்களை பண்ணிக்கொண்டு வருகிறதினாலேயும் திருச்சபை கட்டளையிட்ட பிரகாரம் உங்களுக்கு வணக்கம் செலுத்துகிறேன். சர்வேசூரா சுவாமி, தேவரீர் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் ஒன்றுமில்லாதிருக்கையிலே உண்டாக்கி இந்த ஆத்துமமும் சரீரமும் பிழைக்கிறதற்கு எண்ணப்படாத நன்மைகளை தந்தருளினதினாலே சுவாமி உமக்கே தோத்திரமுண்டாக கடவது. மேலும் தேவரீர் இந்த பூலோகத்திலே எனக்காக வந்து மனிதாவதாரம் பண்ணி பாடுபட்டுச் சிலுவையிலே அறையுண்டு கடினமான மரணத்தை அடைந்ததினாலே சுவாமி உமக்கே தோத்திரமுண்டாக கடவது. மேலும் உம்முடைய திருமரணத்தினாலே வந்த அளவில்லாத பலனை எனக்கு ஞானஸ்நானத்தின் வழியாக கொடுத்தருளினீரே. சுவாமி உமக்கே தோத்திரமுண்டாகக் கடவது. ஞான ஸ்நானம் பெற்ற பிற்பாடு நான் அநேக முறை பாவங்களைச் செய்திருக்க அந்த பாவங்களையெல்லாம் பாவ சங்கீர்த்தன மூலமாக பொறுத்து தெய்வீக போசனமாகிய நற்கருணையும் கொடுத்து காவலராயிருக்கிற சம்மனசானவரையும் கட்டளையிட்டு இவை முதலான எண்ணிக்கைக்குள் அடங்காத அநேக சகாய உபகாரங்களை பண்ணிக்கொண்டு வருகிறதினாலேயும் விசேஷமாய் இந்த ஈராத்திரி காலத்திலே என் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் யாதொரு பொல்லாப்பில்லாமல் காத்து இரட்சித்ததினாலேயும் என்னால் கூடிய மாத்திரம் நன்றியறிந்த மனதோடே தேவரீரை வணங்கித் தோத்திரம் பண்ணுகிறேன். சுவாமி, உமக்கே தோத்திரமுண்டாக கடவது. சர்வலோகத்துக்கும் ஆண்டவரே, தேவரீர் என் சரீரத்தையும் ஐம்புலன்களையும் அவைகளிலே உண்டான வல்லமைகளையும் என் ஆத்துமத்தையும் அதிலேயுள்ள புத்தி, நினைவு, மனதென்கிற மூன்று புலன்களாகிய ஆன்ம சத்துவங்களையும் எனக்கு கொடுத்தருளினீரே. இதையெல்லாம் தேவரீருக்கு பிரியமாயிருப்பதற்குச் சேசுநாதர் பண்ணின புண்ணியங்களோடேயும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆகையால் இப்பொழுது துவக்கி மரணம் வரைக்கும் நான் செய்யும் தர்ம காரியங்கள் எல்லாவற்றையும் தேவரீருக்கு தோத்திரமாக ஒப்புக் கொடுக்கிறேன். சர்வேசுரா சுவாமி, தேவரீருக்கு அளவில்லாத பலமும் மட்டில்லாத ஞானமும் அளவறுக்கப்படாத கிருபாகடாட்சமும் உண்டாயிருக்கிறபடியினாலே சேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து அடியேனுக்கும் திருச்சபைக்கும் சகலமான மக்களுக்கும் வேண்டிய சகாயங்களை பண்ணுகிறதல்லாமல் விசேமாய் நான் இன்று பாவங்களைச் செய்யாமல் புண்ணிய வழியிலே ஒழுக்கமாய் நடக்கத்தக்கதாகவும் எனக்கு அனுக்கிரகம் பண்ணியருளும் சுவாமி. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து கன்னிமரியிடமிருந்து பிறந்தார். போஞ்சுபிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனுடைய வலது பக்கம் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து சீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன். அர்ச்சிய சிஷ்டவர்களுடைய சமூதீத பிரயோசனத்தை விசுவசிக்கிறேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கிறேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன். நித்திய சீவியத்தை விசுவசிக்கிறேன். ஆமென்.
சர்வேசுரா சுவாமி, தேவரீர் அருளிச் செய்த வேத கட்டளையின்படியே அடியேன் ஒழுக்கமாய் நடக்கத் துணிந்திருக்கிறபடியினாலே என்னிடத்திலிருக்கிற ஆங்காரம், கோபம், மோகம் முதலிய விசேஷ துர்க்குணங்களை நீக்கி இன்று அநேக தர்மங்களைச் செய்து வாக்கினாலேயும் கிரிகையினாலேயும் தாழ்ச்சி, பொறுமை, கற்பு முதலிய புண்ணியங்களை அடைய பிரயாசைப்படுவேன். இவையெல்லாம் என் பலத்தினால் முடியாதே. பரிசுத்த தேவ மாதாவே, எனக்காக உம் திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். என் காவலான சம்மனசானவரே, என்னை புண்ணிய நல்வழியில் நடப்பித்துக் காத்தருளும். நான் பெயர் கொண்டிருக்கிற அர்ச்சிய சிஷ்டவரே, உம்மைப் போலே நான் இவ்வுலகத்தில் சர்வேசுரனுக்கு பக்தியோடு ஊழியம் செய்யவும் உம்மோடு அவரை பரலோகத்தில் தரிசித்துத் துதிக்கவும் தேவகிருபை எனக்கு கிடைக்கும்படியாக மன்றாடிக் கொள்ளும். ஆமேன்.